எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை 6 ஆண்டுகள் முடிந்து 7வது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த 6 வருட கால சாதனைகள் 90 லட்சம் ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இதுல ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு மனமாற டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமாற நன்றிகள்.
லிங்காரெட்டிப்பாளையம் ஒரு குக்கிராமம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அப்படின்ற ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
எனக்கு திருமணம் ஆகி 3 பிள்ளைங்கள் இருக்குது. 2 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை. எனக்கு வீடு சரியில்லாததுனால சுற்றியும் புடவையால் கட்டியிருக்கிறேன்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகுது. ஓலை குடிசையெல்லாம் வந்து பிஞ்சு போயிருக்குது. இங்கே வந்து பாம்பு, பூரான், பல்லி, விஷத்தன்மை உள்ள பாம்புகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க இந்த வீட்டை சீரமைத்து கொடுங்க. அன்றாடம் சாப்பிடுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாங்க. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அரிசி, மளிகை பொருட்கள்லாம் வாங்கி தந்து உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் குணா, மாற்றுத்திறனாளி. எனக்கு ஸ்ட்ரோக் வந்து கையும் காலும் செயலிழந்துருச்சு. மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு இந்த வீடியோ பார்க்க யாராவது ஹெல்ப் பண்ணுங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா. நாங்கள் ரெட்டியார்பாளையம் புதுநகர் ஏரிக்கரை தெருவு. எனக்கும் கால் இல்லை, ஒரு காலை எடுத்துட்டாங்க, ஒரு கால் விளங்காது. எங்கள் வீட்டுக்காருக்கும் கால் இல்லை, அவருக்கும் காலை எடுத்துட்டாங்க, தொடையோடு எடுத்துட்டாங்க. எனக்கு ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ணது, அதனால எனக்கு மாத்திரை மருந்து வாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்பாட்டுக்கும் கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலயமா சத்யநாராயண சார்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த 7க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு, ரொம்ப வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு மளிகை பொருட்கள், அரிசி, பாத்திரம், சர்க்கரை, பூண்டு, சேமியா, எண்ணெய், மலர் சோப்பு, துணி சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஆச்சி மசாலா, உப்பு, நிறைய மளிகை பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட சேர்ந்து வந்து கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலயமா ஒவ்வொரு மரக்கன்று வந்து நடுவது வழக்கம். வணக்கம். மதக்கடிப்பட்டு இருக்கக்கூடிய குணசீலன் மாற்றுத்திறனாளி அவருக்கு வந்து கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சத்யநாராயணன் சார் அவருடைய வழிகாட்டுதலோடு மளிகை பொருட்கள்லாம் வழங்க இருக்கிறோம். நன்கொடையாளர்கள் திரு புவனேஸ்வரன் கூடுவாஞ்சேரி, திரு பிருந்தாதேவி மதுரை, திரு சிவகுமார் பெங்களூரு, திரு ஹரிஷ் பெங்களூர் இவர்களின் மேலான உதவியாலும் மளிகை பொருட்கள் மற்றும் பாத்திரம், அரிசி, மரக்கன்று நட இருக்கிறோம். இந்த உதவியை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி பாராட்டுகள் தெரிவித்துக்கிறோம். அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரோடும் சிறப்போடு இருக்க வாழ்த்துக்கள். நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. கிருஷ்ணவேணி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறோம். அவங்க சார்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறாங்க.
நன்கொடையாளர்கள் திரு புவனேஸ்வரன் கூடுவாஞ்சேரி, திரு பிருந்தாதேவி மதுரை, திரு சிவகுமார் பெங்களூர், திரு ஹரிஷ் பெங்களூர். இவங்க எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுகர் மூலயமா கால் இழந்தவங்க அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிள்ளைங்க யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு வந்து நம்ம கற்பக விருட்ச மரக்கட்டளைக்கு அனுப்பியிருந்தோம். அவங்களுடைய மேலான உதவியாலும் அவங்களுடைய வழிகாட்டுதலாலும் திரு புவனேஸ்வர் கூடஞ்சேரி, திரு பிருந்தாதேவி மதுரை, திரு சிவகுமார் பெங்களூரு, திரு ஹரீஷ் பெங்களூரு அவங்களுடைய மேலான உதவியால் இன்றைக்கி மளிகை பொருள் இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய், ஆச்சி மிளகாய் பொடித்தூள், மலர் சோப்பு, துணி சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, பூண்டு, சேமியா பாக்கெட்டு, அதுக்கப்புறம் புளி, எண்ணெய், உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, குழம்புக்கு தேவையான பொருள், அரிசி, பாத்திரங்கள் எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கற்பகம் விருட்சகம் அறக்கட்டளை அவங்களுக்கு ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி.
கற்பக விருட்சிகம் அறக்கட்டளை சத்யநாராயண சார் அவர்களுக்கும் நன்றி. மாற்றுத்திறனாளி வெண்ணிலா அவர்கள் இன்னைக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறோம். அவங்க சார்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறாங்க. வெண்ணிலா அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தென்னங்கண்ணை வச்சு அதை பாதுகாக்க போகிறாங்க.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
இன்றைக்கி வந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலியமா நம்முடைய சத்யநாராயண சார் வழிகாட்டுதலோடு எங்கெல்லாம் நம்ம நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறோமோ அது மையப்படுத்தி மரக்கன்று வைப்பது வழக்கம். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை செடியை வந்து வைக்கிறோம். அதுக்காக உறுதுணையாக இருந்த நம்மளுடைய டோனருக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும் நன்றி செலுத்துகிறோம்.
இன்னும் நிறைய பேரு முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அறக்கட்டளை, நம்ம கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா நிறைய உதவிகள் செய்யணும். இந்த 2025 கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய், நீ உதவிடும் போது.